நண்பர்களே, இன்னைக்கு உங்களுக்காக ஒரு புதிய கதையோடு தான் வந்திருக்கேன். இந்த கதை கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சரி, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குமா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும்னா கதையோட டைட்டில பாத்துறணும். என்னன்னா, நானும் எங்க அம்மாவும் எங்க அப்பா வேலைக்கு போனதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னு ஒரு உண்மை சம்பவ கதை தான் இது. இந்த கதை கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க, நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிட்டு போகலாம். சரி வாங்க, வீடியோக்குள்ள போலாம். என் பேரு ராகுல். எனக்கு இருபத்தி ஒன்று வயசாகுது. எங்க அம்மா பேரு சிந்துஜா. எங்க அம்மாவுக்கு முப்பத்தி எட்டு வயசாகுது. அப்பா பேரு செந்தில்குமார். எங்க அப்பாவுக்கு நாற்பத்தி எட்டு வயசாகுது. அதாவது எங்க அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் பத்து ஆண்டுகள் டிஃபரன்ஸ் இருக்கு. ஏன்னா எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் காதல் திருமணம் கிடையாது, வீட்லயே பார்த்து கல்யாணம் பண்ணினவங்க தான். எங்க அப்பாவுக்கு முப்பத்து மூன்று வயசாகும் போதுதான் எங்க வீட்ல அவருக்கு கல்யாணம் ஆயிருக்கு. எங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் காலையிலேயே வேலைக்கு போயிட்டு நைட்டு தான் வருவாங்க. எப்போதுமே இப்படிதான் எங்க குடும்ப சூழ்நிலை நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இப்போ கொஞ்ச நான் அதாவது நான் காலேஜ் முடிச்சுட்டு இப்போ வீட்ல இருக்கேன். நான் காலேஜ் முடிச்சு ஒரு மாசம் ஆகுது. அதன் காரணமா நான் வீட்ல இருக்க ஆரம்பிச்சதாலையும் எனக்கு இடையில கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. அதன் காரணமா எங்க அம்மா வேலையை விட்டு நின்னுட்டாங்க. ஏன்னா எங்க அப்பா கவர்மெண்ட் வேலையில இருந்தாரு, எங்க அம்மா பிரைவேட் வேலையில இருந்தாங்க. அதனால சரி, அப்பாவால வேலையை விட முடியாது. வேலையை விட்டா அந்த கவர்மெண்ட் வேலைய திரும்பி வாங்க முடியாதுன்ற காரணத்தினால எங்க அம்மா அவங்க வேலையை ரிசைன் பண்ணிட்டாங்க. என்னோட ஹெல்த்ல கொஞ்சம் கான்சியஸா இருந்தாங்க. இதே மாதிரியான வாழ்க்கை தான் நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம். என் கூட பிறந்தவங்க யாருமே கிடையாது. நான் மட்டும் தனியா தான் இருக்கேன். நான் காலேஜ் முடிச்ச உடனே எனக்கு வேலை கிடைச்சது. ஆனா வேலை வேணான்னு சொல்லிட்டு எங்க அப்பா சொன்னாரு, ஒரு வருஷம் நீ வீட்லயே இரு, உன் உடம்ப பாத்துக்கோ, அதுக்கப்புறம் நீ வேலைக்கு போலாம்னு. அதன் காரணமா நான் எந்த வேலையும் ட்ரை பண்ணாம இப்போ வீட்ல தான் இருக்கேன். இப்போ நான், எங்க அம்மா, எங்க அப்பா மூணு பேர் தான் வீட்ல இருக்கோம். எங்க அப்பா காலையில ஆறு மணிக்குள்ளாம் வீட்ல இருந்து கிளம்பிடுவாரு. ஆறு மணிக்கு கிளம்புனா எட்டு மணிக்கு ஆபீஸ் இருக்கு. அதே மாதிரி அவருக்கு சாயங்காலம் நான்கு மணிக்கு வேலை முடிஞ்சிரும். நான்கு மணிக்கு முடிஞ்சா ஈவினிங் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆறு மணிக்குள்ளாம் வீட்டுக்கு வந்துருவாரு. எப்போதுமே நாங்க ஒன்னாதான் உக்காந்து சாப்பிடுவோம், ஒன்னாதான் பேசுவோம். என்கிட்ட ஒரு சிரமமும் நடந்துக்க மாட்டாங்க. ரொம்ப ஃப்ரெண்ட்லியா தான் நடந்துக்குவாங்க. எங்க வீட்டுல என் மேல ரொம்ப பாசமா தான் நடந்துக்குவாங்க. இப்படிதான் என்னோட ஒரு வாழ்க்கை. நான் இப்போ எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா என்னன்னா, நான் எப்போதுமே தனி ரூம்ல தான் தூங்குவேன். எங்க அப்பா அம்மா ஒரே ரூம்ல தூங்குவாங்க. நாங்க இருக்கிறது சொந்த வீடு தான். அப்பாவும் அம்மாவும் தூங்கும்போது அந்த ரூம் ரொம்ப சைலண்டா இருக்கும். நான் தான் நைட்டு ஃபுல்லா ஃபோன் பார்த்துக்கிட்டு இருப்பேன்.
இப்போ எந்த விதமான வேலையும் இல்லாத காரணத்தினால நான் ரொம்ப சோம்பேறியாக்கிட்டேன். எந்த வேலையும் செய்யறது இல்ல. எப்போ பார்த்தாலும் போனதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஃபோன் பார்த்து நைட்டு எப்படியாவது ரெண்டு மணி மூன்று மணி ஆயிடுது தூங்குறதுக்கு. இரண்டு மணி மூன்று மணி ஆகும்போதே ரொம்ப லேட் ஆயிடுது. அதனால நைட் லேட்டா தூங்குறதால காலையிலயும் லேட் ஆகுது. ஏன்னா எனக்கு ஒன்னும் வேலை இல்லைன்ற காரணத்தினாலதான் இப்படி இருக்கேன். இது நடந்துட்டு இருக்கும்போது எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் திடீர்னு ரொம்ப சண்டை போட்டுக்க ஆரம்பிச்சாங்க. எனக்கு திடீர்னு என்னன்னே ஒண்ணுமே புரியல. ஏன் அவங்க இப்படி சண்டை போட்டாங்கன்னு மட்டும் யோசிச்சேன். ரொம்ப மன உளைச்சலா போச்சு. ஒரு மூணு நாள் நாலு நாள் பார்த்தேன். அஞ்சாவது நாள் நானே போய் எங்க அம்மா கிட்ட கேட்டேன், என்னம்மா உங்களுக்கும் அப்பாவுக்கும் என்ன பிரச்சனைன்னு கேட்டேன். அம்மா கொஞ்சம் தயங்கிட்டாங்க. இல்லடா, அவருக்கு இது புரியாது, நான் சொன்ன நீ தப்பா நினைப்பேன்னு சொன்னாங்க. சொல்லுங்கம்மா, எதுவா இருந்தாலும் சொல்லுங்கன்னு அழுத்தினேன். அப்போ அம்மா சொன்னாங்க, அவர் எப்போ பார்த்தாலும் தூங்குறாருன்னு. நான் என்னம்மா தூங்குறது தானே, எல்லாரும் வேலைக்கு போயிட்டு ஈவினிங் தான் வராங்க, அவருக்கும் டயர்டாகும், தூங்கிதானே ஆகணும்னு சொன்னேன். அப்போ அம்மா, இல்லடா அவர் தூங்குறாரு, அதனால நீ இந்த ரூம்ல டெய்லி இருந்துக்கிறியான்னு கேட்டாங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் ஒண்ணுமே புரியல. அப்புறம்தான் கொஞ்சம் கொஞ்சமா புரிய ஆரம்பிச்சது. அம்மா சொன்னது என்னன்னு எனக்கு வக்குன்னு இருந்துச்சு. ஆனா அந்த நிமிஷம் என்ன சொல்றதுனே தெரியல. ஆஹா, என்னடா இது, பெரிய பிரச்சனையில மாட்ட போறோமோ, இத ஓகேன்னு சொல்லலாமா இல்ல வேணான்னு சொல்லலாமான்னு ஒரு யோசனை வர ஆரம்பிச்சது. மூளை வேணான்னு சொல்லுது, மனசு வேணும்னு சொல்லுது. அதனால நான் அம்மா கிட்ட இதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கம்மா, நாளைக்கு நல்லா முடிவு சொல்றேன்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டேன். கிளம்பி வந்த பிறகு ரொம்ப நேரம் உக்காந்து யோசிச்சேன். மனசு ரொம்ப குழப்பமா இருந்துச்சு. அவங்க ரொம்ப கஷ்டத்துல தானே இத சொல்றாங்க. இவ்வளவு பெரிய விஷயத்த அம்மா என்கிட்ட சொன்னாங்கன்னா எவ்வளவு பிரச்சனை இருந்திருக்கும். இப்படி ரொம்ப யோசிச்சேன். எனக்குள்ளேயே நிறைய கேள்விகள் வந்துச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டா அடுத்து என் ஃபியூச்சர் என்ன, நான் என்ன பண்ண போறேன், இது சரியா தப்பா? திடீர்னு ஒரு நைட்டு இரண்டு வரை மூன்று மணி ஆனா ஓகேன்னு தோணுது. ஆனா காலையில ஆறு வரை ஏழு மணி ஆனா தப்புன்னு தோணுது. ரொம்ப யோசிச்சு யோசிச்சு மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி ஆயிட்டேன். அன்னைக்கு நைட்டு நான் தூங்கவே இல்லை. யார்கிட்டயாவது யோசனை கேட்கலாமான்னு தோணுச்சு. ஆனா இதை யார்கிட்டயும் சொல்ல முடியாது. சொன்ன அம்மாவோட பேர் கெட்டு போயிடும். இப்படி போயிட்டு இருக்கும்போது அடுத்த நாள் அம்மா ஃபோன் பண்ணாங்க. என்னாச்சு, என்ன முடிவு எடுத்தன்னு கேட்டாங்க. நான் இப்போ ஓகேன்னு தோணுது, ஆனா இன்னும் ரெண்டு நாள் டைம் கொடுங்கன்னு சொன்னேன். அப்போ அம்மா சரி மூணு நாள் எடுத்துக்கோ, ஆனா கரெக்டா ஒரு பதில் சொல்லுன்னு சொன்னாங்க. நான் ரொம்ப யோசிச்சேன். பயமா இருந்துச்சு, இதெல்லாம் வேணான்னு தோணுச்சு. அதனால அம்மா கிட்ட சொன்னேன், இதெல்லாம் வேணாம், நேர்ல சந்திச்சு பேசணும், கோவிலுக்கு வர சொன்னேன். அங்க போய் நான் சொன்னேன், இதெல்லாம் ஓகே தான், ஆனா நாளைக்கு இது யாருக்காவது தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிரும். என் வீட்ல தெரிஞ்சா பெரிய பிரச்சனை, பத்து தலைமுறைக்கு பேசிட்டு இருப்பாங்க. அதனால இது வேணாம், நீங்க எப்போதும் போல இருங்க, நானும் எப்போதும் போல இருக்கேன், நம்ம ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா இருப்போம். அதுக்கு மேல எதுவும் யோசிக்க வேணாம். அம்மா ரெண்டு நாள் டைம் கேட்டாங்க. பிறகு மூணு நாள் கழிச்சு வந்தாங்க. நீ சொல்றதுதான் கரெக்ட், எனக்கும் வேணான்னு தோணுது, நாளைக்கு பிரச்சனை வரும்னு தோணுதுன்னு சொல்லிட்டு கை எடுத்து கும்பிட்டாங்க. நீ என் வாழ்க்கைய ரொம்ப நல்லா செஞ்சிருக்கே, வாழ்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. இதான் நண்பர்களே மாரல் ஆஃப் the story. இதெல்லாம் ரொம்ப தப்புன்ற ஒரு விஷயத்தை தான் நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். சரி ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல கதையோடு சந்திப்போம். Bye bye.